செய்திகள் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற்றார் பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு சிறப்பு டெட் தேர்வை இனி ஆண்டிற்கு இரண்டு முறை டெட் தேர்வை நடத்தவும் தமிழ்நாடு அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழக வெற்றிக் கழகத் தலைவர் விஜய் அவர்கள் வருகின்ற பதிமூன்றாம் தேதியன்று திருச்சியில் தனது முதல் தேர்தல் சுற்றுப்பயணத்தை தொடங்குகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது சென்னை தேனாம்பேட்டை முதல் சைதாப்பேட்டை வரை நான்கு வழித்தட உயர்மட்ட மேம்பால பணிகளை ஆய்வு செய்தார் அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் பல்வேறு அரசு துறைகளின் சார்பில் நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பயனாளிகளுக்கு இருநூத்தி பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான அரசு நலத்திட்ட உதவிகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் இசையமைப்பாளர் இளையராஜா அவர்களுக்கு வருகின்ற செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி தமிழ்நாடு அரசு பாராட்டு விழா நடத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது உலக நாடுகள் வெளிப்படையான பொருளாதார நடவடிக்கைகளை பின்பற்ற வேண்டும் என்று பிரிக்ஸ் மாநாட்டில் இந்தியா வலியுறுத்தியுள்ளது கார் டூவீலர் விலை குறைப்பு எவ்வளவு என்பது விளம்பரம் செய்ய தயாரிப்பு நிறுவனங்களுக்கு மத்திய அரசு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது இந்தியா மீது அமெரிக்கா விதித்துள்ள ஐம்பது சதவீத வரியால் பாதிக்கப்படும் ஏற்றுமதியாளர்களுக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் ஒருங்கிணைந்த நிவாரணம் அளிக்க திட்டம் உருவாக்கப்படும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார் டெல்லியில் ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் சந்தித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது இருபத்தி கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஏழுநூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எண்பத்தி ஓராயிரத்தி இருநூறு ரூபாயாகவும் ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனையடுத்து வெளியின் விலை ஒரு கிராம் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது ராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்று முதல் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வரை நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு அமலில் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தியாகி இமானுவேல் சேகர் அவர்களின் அறுபத்தி எட்டாவது நினைவு நாளை ஒட்டி ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு செப்டம்பர் பதினொன்றாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் தற்பொழுது தொடங்கி நடைபெற்று வருகிறது மழையால் பாதிக்கப்பட்ட பஞ்சாப் மற்றும் ஹிமாச்சலப் பிரதேச மாநிலங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று பார்வையிட்டு ஆய்வு செய்ய உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது பஞ்சாபில் மழையால் சேதமான விவசாய நிலங்களுக்கு ஏக்கருக்கு இருபதாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க உள்ளதாக பஞ்சாப் அரசு அறிவித்துள்ளது விருகம்பாக்கம் கால்வாயில் முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தூர்வாறுதல் உள்ளிட்ட மேம்பாட்டு பணிகளை துணை முதல்வர் உதயந்தி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார் கன்னியாகுமரி கண்ணாடி பாலம் மிகவும் உறுதியாக உள்ளது என்று அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் இன்று கோவை மாவட்டங்களின் மலைப்பகுதிகள் நீலகிரி தேனி திண்டுக்கல் மதுரை சிவகங்கை கள்ளக்குறிச்சி விழுப்புரம் திருவண்ணாமலை செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது சைதாப்பேட்டை அரசு மருத்துவமனை கட்டடத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் டெட் தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் வருகின்ற செப்டம்பர் பத்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது ஈரோட்டில் மினி டைட்டில் பூங்கா அமைப்பதற்கு திட்டம் மற்றும் வடிவமைப்பு ஆலோசகரை தேர்வு செய்ய தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியது உலக இயன்முறை மருத்துவ நாளையொட்டி இயன்முறை மருத்துவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் தமிழ்நாட்டிற்கு தொல் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஜெர்மனி இங்கிலாந்து பயணம் சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பயணத்தை முடித்துக்கொண்டு சென்னை திரும்பினார் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் பட்டதாரி ஆசிரியர்களில் வேலூர் மாவட்டத்தில் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர் மனிதநேய விருது வழங்கும் விழா நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற பதிமூன்றாம் தேதி மிஸ்ரோ மற்றும் மணிப்பூர் மாநிலங்களுக்கு வருகை தர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தெலுங்கானாவில் விநாயகர் பூஜையில் வைத்த லட்டு இரண்டு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஏலம் போனதாக தகவல் வெளியாகி உள்ளது குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் இன்று நடைபெற உள்ளது இன்று அதிமுக நிர்வாகிகளுடன் மீண்டும் செய்தியாளர்களை சந்திக்க உள்ளதாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்துள்ளார் வீட்டு மின் இணைப்பில் பெயர் மாற்றம் செய்ய புதிய நடைமுறையை மின்வாரியம் அறிவித்துள்ளது விஐடி பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பதிமூன்றாவது பட்டமளிப்பு விழாவில் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் பங்கேற்றார் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய இங்கிலாந்து வாழ் தமிழர்களுக்கு முதலமைச்சர் மு அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார் தூத்துக்குடி வின்பாஸ் நிறுவனத்தில் கார்கள் விற்பனைக்கு தயார் என்றும் வி எஃப் சிக்ஸ் வி எஃப் செவன் கார்களின் விலை அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மிகச்சிறந்த நண்பர் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் அவர்கள் தெரிவித்துள்ளார் திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் உண்டியல் காணிக்கையாக நூற்றி இருபத்தி மூன்று கோடி ரூபாய் கிடைக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் திருக்கோவிலில் ஓதுவர் பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது தமிழகத்தில் இன்று முதல் செப்டம்பர் பத்தாம் தேதி வரை ஒரு சில மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது தமிழ்நாட்டில் ஆறு அணைகளில் சுற்றுலா வசதிகளை மேம்படுத்த விரிவான திட்ட அறிக்கையை தயாரிக்க தமிழ்நாடு அரசு முடிவு செய்துள்ளது கால்நடை பராமரிப்புத் துறையில் கால்நடை ஆய்வாளர் பதவிக்கு புதிய கல்வித் தகுதியை நிர்ணயித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது ஐநா பொது கூட்டத்தில் பங்கேற்க இருந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் அமெரிக்க பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளது பிரான்ஸ் அதிபர் மெக்ரானுடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொலைபேசியில் உரையாடினார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தல் அறிவிப்புகளில் பத்து சதவீதத்தை மட்டுமே திமுக நிறைவேற்றியுள்ளது என்று அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார் அதிமுகவின் மூத்த தலைவர் செங்கோட்டையன் அவர்கள் அனைத்து கட்சி பொறுப்பிலிருந்தும் அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார் சென்னையிலிருந்து மதுரை திருச்சி தூத்துக்குடிக்கு ஏர்பஸ் ரக விமானங்களை இயக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசிற்கு அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார் தண்டவாள பராமரிப்பு பணியின் காரணமாக மெட்ரோ ரயில் சேவை இயக்கப்படும் இடைவெளியில் வருகின்ற ஒன்பதாம் தேதி முதல் அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை மாற்றம் என்று சென்னை மெட்ரோ நிர்வாகம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது ஜிஎஸ்டி வரி குறைப்பின் பலன்கள் நுகர்வோரை சென்றடைவதை ஒன்றிய அரசு உறுதி செய்யும் என்று வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் தெரிவித்துள்ளார் மும்பையில் புதிதாக திறக்கப்பட்ட பிகேசி டெஸ்லா ஷோரூமிலிருந்து இந்தியாவின் முதல் டெஸ்லா காரை மகாராஷ்டிரா அமைச்சர் பிரதாப் சர்நாயக் அவர்கள் வாங்கினார் என்று தகவல் வெளியாகியுள்ளது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் ஜெர்மனி பிரிட்டன் பயணங்கள் மூலம் தமிழ்நாட்டிற்கு பதினைஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது திருவள்ளூர் மாவட்டத்தில் ராதாகிருஷ்ணன் சிலை அமைக்கப்படும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் அமெரிக்காவின் புதிய இறக்குமதி வரியால் சரிவை சந்தித்துள்ள ஏற்றுமதி துறையை மீட்க ஒன்றிய அரசு சிறப்பு நிவாரண திட்டத்தை அறிவிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது ரஷ்யாவிடமிருந்து இந்தியா தொடர்ந்து கச்சா எண்ணெய் வாங்கும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து ஆசிரியர்களுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் மதுரையில் புத்தக திருவிழா தொடங்கியுள்ள நிலையில் வருகின்ற பதினைந்தாம் தேதி வரை பத்து நாட்கள் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்